செய்கிறேன். அதனோடு எங்களுடைய மாவட்டத்துக்கு வருகை இருக்கின்ற எங்களுடைய காணி சீர்திருத்த ஆணைக்குழு LRC-யினுடைய director general land Padmashri Liyanage அவர்களுக்கும் பணிப்பாளர் நியால் அவர்களுக்கு நான் இந்த இடத்திலிருந்து நன்றிகளை பதிவு செய்கின்றேன். Thank you for coming our district. I am very happy, Mr. Liyanage, Director General Land LRC. உண்மையில் அது பெரிய விஷயம் இல்லை. நான் அவரிடம் பக்கத்திலிருந்து பேசும்பொழுது சொன்னேன், இன்னும் எங்களுடைய காணி ஆவணங்களை உரிய முறையில் பெற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான காணி ஆவணங்களை வழங்க வேண்டும். அதற்கும் ஒரு தியரியை தருமாறு கேட்டேன். அவர் சொன்னார், நீங்கள் ஆயத்தப்படுத்துங்கள், 2 வாரங்களுக்கு பிற்பாடு நாங்கள் வருகிறோம். எப்படியாவது எங்களுடைய மாகாணத்திலே எங்களுடைய மாவட்டத்திலே இந்த காணி உரிமை பத்திரம் அற்றிருக்கின்ற மக்களுக்கான இந்த காணி உரிமை பத்திரங்களை வழங்க வேண்டும் என்பதிலே நாங்கள் மிகவும் தீவிரமாக இருக்கின்றோம். எமது உத்தியோகஸ்தர்கள் தீவிரமாக இருக்கின்றார்கள். நாட்டினுடைய ஜனாதிபதி உரிமைய வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார். உரிமைய வேலை திட்டத்தின் ஊடாக 20 லட்சம் பேருக்கு காணி உரிமை பத்திரங்களை வழங்க வேண்டும் என்பது, 20 லட்சம் பேருக்கு வருகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக இந்த நாட்டிலே அவர்களுக்குரிய காணி உரிமை பத்திரம் வழங்க வேண்டும் என்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியிலே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டாலும் இன்னும் அதிகளவான வேலை திட்டங்களை எங்களுடைய மாவட்டத்திலே எங்களுடைய மாகாணத்திலே முன்னெடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு எங்களுக்கும் இருக்கிறது, மக்கள் பிரதிநிதிகள் அடிப்படையில் அரசு அதிகாரிகளுக்கும் இருக்கின்றது. அதை அவர்கள் சிறப்பாக செய்கிறார்கள். நாங்கள் அவர்களுக்கு கூறியிருக்கிறோம், இரவு 10 மணி அல்ல, 11 மணி அல்ல, சனிக்கிழமை அல்ல, ஞாயிற்றுக்கிழமை அல்ல, போயாதனம் என்று பார்க்காமல் இரவு பகலாக வேலை செய்து இந்த காணி உரிமை பத்திரங்களை இந்த மக்களுக்கு வழங்குமாறு அதுதான் ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார். ஏனென்றால் வேலை செய்ய வேண்டும். வேலை செய்யக்கூடிய உத்தியோகஸ்தர்களாக இருக்கிறவர்களை நாங்கள் ஒருபோதும் மறக்க முடியாது. அதான் நான் அவர்களை பாராட்டினேன். ஆகவே இந்த நாடு உங்களுக்கு தெரியும், பத்தி எரிஞ்ச நேரம் எங்களுக்கு 2 பெரிய பிரச்சனைகள் அடுத்தடுத்து விழுந்தது. ஒன்று கோவிட் தொற்று, அதை தொடர்ந்து எங்களுக்கு வந்தது நாட்டின் பொருளாதார வீழ்ச்சி. நாடு பொருளாதாரத்திலே வீழ்ச்சி அடைந்த போது உங்களுக்கு தெரியும் என்ன நடந்தது. டீசலுக்கு லைன் என்றார்கள், பெட்ரோலுக்கு லைன் என்றார்கள், மண்ணெண்ணெய்க்கு லைன் என்றார்கள், இல்லையா? பலர் லைன்ல நின்ற நேரத்திலே விழுந்து செத்தார்கள். பலர் நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள். பலர் நாட்டை விட்டு இடம்பெயர்ந்தார்கள்.
அதே நிலைமை இன்றைக்கும் இருந்திருந்தால் இவ்வாறான ஒரு நிகழ்வு நடந்திருக்காது. நீங்களும் பயணம் செய்து வந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் சில அரசியல் தலைவர்கள் நாட்டை விட்டு வெளியிலே போனார்கள், சில அரசியல் தலைவர்கள் நாட்டுக்குள்ளே ஒழித்தார்கள். இப்படி பல பிரச்சனைகள் நடந்ததை நீங்கள் அறிவீர்கள். பலர் அந்த பிரச்சனையை வைத்து பெரிய அரசியல் செய்தார்கள். எல்லாம் நடந்தது. நானால் எம்மை பொறுத்தளவிற்கு அந்த நேரத்தில் இருந்த ஒரு சிந்தனை எல்லாம் ஒரே ஒரு சிந்தனை தான். இது எமது பிரதேசம், எமது நாடு, எமது மக்கள். ஒரு பிரச்சனை வரும்பொழுது நாங்கள் அவர்களை விட்டு விட்டு ஓடிவிட முடியாது. அவர்களை விட்டு விட்டு நாங்கள் ஓடிவிட்டால் நாங்கள் அவர்களின் தலைவர்களாக இருக்க முடியாது. இதுதான் கடந்த கால வரலாறுகள் எங்களுக்கு தெரியும். கடந்த காலங்களிலே யுத்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், பல மக்கள் தலைவர்கள் அப்படித்தான் செய்தார்கள். நாட்டை விட்டு ஓடினார்கள், வெளிநாடுகளில் தஞ்சம் புகுந்தார்கள், பல நாடுகளிலிருந்து திரும்பி வந்தால் இப்படியான பல பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் நாங்கள் ஓடவில்லை. எப்படியா இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும், எப்படியா இந்த பிரச்சனையை முடித்துக் கொடுக்க வேண்டும் என்றதிலே திட சங்கல்பம் வேண்டும். எல்லா வல்ல இறைவனுடைய அருள், நாட்டிலே அரசாங்கம் என்ற தரப்பிலே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட அயராத முயற்சி, அதிகாரிகள் பலருடைய ஒத்துழைப்பு என்று ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இந்த நாடு படிப்படியாக பொருளாதாரத்திலே இப்பொழுது எழுச்சி கண்டு வருகிறது. 400 ரூபாய் சென்ற டாலர் 300 ரூபாய்க்கு வந்திருக்கிறது. இன்று எந்த ஒரு பொருளுக்கும் போலிங் கலாச்சாரம் இல்லை. ஒரு தேவையான அளவு பொருட்கள் இருக்கின்றது. ஆனால் விலைவாசிகள் இன்னும் குறைக்கப்பட வேண்டும். அதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கணும். உங்களோட வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் வீட்டை விட்டு ஓடி விடுவீர்களா? உங்களோட வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தா வீட்டை விட்டு ஓடிடுவீங்களா? இல்லை வீட்டில் ஒரு பிரச்சனை வருது, உங்களோட வீட்டு தலைவர், உங்களோட கணவர் அல்லது உங்க அப்பா பார்த்தா அவர் தான் முதலாவது ஓடிட்டார். இப்போ அவரை பார்த்து நீங்க சொல்லாமா, இவர் தான் மிகச்சிறந்த தலைவர், ஏன் வீட்டில் ஒரு பிரச்சனைனா முதலாவது ஓடிடுவார்? அப்படி நாங்கள் ஓட முடியாது. இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த பிரச்சனைகளை நாங்கள் எப்படியாவது தீர்த்து கொடுக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய தலையான கடமை, தார்மீக பொறுப்பு. அதை நாங்கள் எப்படியாவது செய்து முடிக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், முதலில் இருந்த நிலைமை இன்று ஒரு வருஷத்துக்குள்ளே எவ்வளவு மாற்றங்கள் நடந்திருக்கிறது.
நான் அடிக்கடி சொல்ற விஷயம் தான், இருட்டை எல்லாராலையும் திட்ட முடியும், இருட்டை எல்லோரும் திட்டுவார்கள். ஆனால் அந்த இருட்டை போக்குவதற்கு ஒரு மெழுகுதிரியை, ஒரு வெளிச்சத்தை ஏற்றுவதற்காக நாங்கள் மாற வேண்டும். இருட்டை திட்டிக் கொண்டிருப்பதால் இருட்டு போகாது. அந்த இருட்டை போக்குவதற்கான வழியை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த வழிதான் ஒரு வெளிச்சத்தை ஏற்றுவது. அந்த வெளிச்சத்தை ஏற்றுபவர்களாக மக்கள் தலைவர்கள் மாற வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். இது எமது நாடு, எமது தேசம், எமது மக்கள். இதை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், இதை வளர்த்தெடுக்க வேண்டும். அப்படியான சிந்தனை உள்ளவர்களால் தான் இந்த நாடு இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே இன்று பல பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மேலே நிற்கின்றார். இன்னும் பிரச்சனை இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. இன்று ஜனாதிபதி தேர்தல் வர இருக்கிறது. தினம் செய்தி இணையதளங்களை திறந்தால், பிரிண்ட் மீடியாஸ், அச்சு ஊடகங்களை பார்த்தால், எலக்ட்ரானிக் மீடியாஸ், எலக்ட்ரானிக் ஊடகங்களை பார்த்தால் தினம் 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 பல ஜனாதிபதி வேட்பாளர்கள். ஒரு படத்துல வடிவேல வந்து ஒரு கடையில ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ போலீஸ் வந்து அந்த ரவுடியை அரெஸ்ட் பண்ணுவான். வடிவேல ஒருத்தர் நிற்பார். வடிவேல அந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ண மாட்டான். வடிவேல் சொல்வார், என்னையும் அரெஸ்ட் பண்ணு, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். போலீஸ் சொல்லுவார், நீ ரவுடி இல்லை, ரவுடி இல்லை, இல்ல இல்ல என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்க. அவனை ஜீப்ல, போலீஸ் ஜீப்ல ஏற்றுனேன். வடிவேல் சத்தம் போட்டு போவார், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். மாதிரி டெய்லி ஆள் வந்து ஒவ்வொரு ஆளாக வந்துட்டு இருக்கு, நானும் ஜனாதிபதி தான், நானும் ஜனாதிபதி. இப்ப சனத்துக்கு நான் நினைக்கிறேன், இப்ப இதுவரை நான் பார்த்த அடிப்படையில் 50-60 பேர் வந்துட்டு ஜனாதிபதி வேட்பாளர்கள். இதுல முக்காவாசி பேர் யாருன்னு பார்த்தா, இந்த நாட்டு பத்தி எழும்பின நேரம், இந்த நாட்டில் சனம் தவித்த நேரம், வீட்டு மூலைக்குள்ள ஒளிச்சாக்களும் நாட்டை விட்டு ஓடுனாக்களும், இந்த நாடு இன்னொரு 100 வருஷத்துக்கு மேல வரையலாது பொருளாதார வீழ்ச்சியில இருந்து சொல்லி அரைக்க விட்டாக்களும் தான் இவர்கள் எல்லாம். ஏன் சொல்ல வர்றேன் என்றால், இந்த நாட்டை நாம் நேசிக்கிறோம், இந்த மக்களை நாம் நேசிக்க வேண்டும், அவர்களோடு நாம் களத்தில் நிற்க வேண்டும். எமது போராட்டமும் அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய தலைமையும் நாட்டை விட்டு ஓடவில்லை, களத்தில் தான் நின்றார்கள் கடைசி வரை. களத்தில் நின்று இறுதி வரை அவர்கள் போராடினார்கள். அதுதான் தலைமை, அதான் தலைமைத்துவம், அதான் வீரம்.
பிரச்சனைடா விட்டுட்டு வரல. இப்போ விடத்தடக்கண்டு ஆமிக்காரன் அல்லது போலீஸ்காரன் ஆரோ திடீரெண்டு வந்து உங்களை சுற்றி வளைச்சி ஒரு பிரச்சனை வைங்களேன், நாங்களாம் ஓடிட்டோம் பின்பக்கத்தால். நீங்கள் சொல்றீங்க சார் நல்ல ஆட்களா, நல்ல இப்படிதான் இருக்கணும். திரும்பி பார்த்த ஒருவனையும் காணலை, மேடையில இருந்தவனை காணல, பேச எல்லாம் ஓடிட்டான். கடைசியில் மாட்டின நம்ம சும்மா இருந்தவங்களை கூப்பிட்டு வாங்கண்டு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி ஏற்றிட்டு போகல. நீங்கள் என்ன சொல்லி போவீங்க? பலர் தமிழ்லையும் பேசுவோம், செந்தமிழ்லையும் பேசிப்போம். இவர்கள் தலைமை, இவர்களெல்லாம் நீங்கள் தலைவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவை நாங்கள் நின்று அந்த அந்த ஒளியேற்றுகிறவர்களாக மாற வேண்டும். ஆகவே இன்று காணி சீர்திருத்த ஆணைக்குழு ஒரு பெரிய வேலை திட்டத்தை எங்களுடைய வேண்டுகோளுக்கு அமைய மிக சிறப்பாக செய்கிறது, செய்து கொண்டு பாருங்கள். இப்போ ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விடிவு காலம், சந்தோஷமான காலம். அதுக்கு நான் எங்களுடைய வேண்டுகோளை எல்லாம் மதித்து ஏற்று நடைமுறைப்படுத்திய மாகாண காணியாளர் தம்பி விமல்ராஜ் அவர்களுக்கு நான்